ஹலோ, இன்னைக்கு ஒரு டிப்ஸ் சொல்லலான்னு இருக்கேன். அதாவது சம்டைம்ஸ் ரொம்ப குளிர்ச்சியானா ஏதாவது சாப்பிட்டோம்னா, குளிர்ச்சியாக ஏதாவது சாப்பிட்டா அரைநெல்லிக்காய், அப்புறம் வந்து நாவல் பழம், அந்த மாதிரிலாம் சாப்பிட்டா சிலருக்கு வந்து தொண்டை கட்டிக்கும். அப்போ வாய்ஸே வராத மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி என்ன தொண்டை கட்டின்னு இருக்கான்னு எல்லாரும் கேட்பா. அந்த மாதிரி இருக்கும்பொழுது என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி முருங்கை கீரை இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் உருவிட்டு மிக்சிலேயோ அலம்பிடுங்கோ. அலம்பிட்டு அதை மிக்சிலேயோ அல்லது இந்த மாதிரி ஒரு சின்ன உரல் இருந்தால் அதில் போட்டு இப்படி இடிச்சுடணும். என்ன தண்ணியே விட வேண்டாம், அதை அலம்பி போடுறோம் இல்லையா, அதே போதும். இந்த மாதிரி இடிச்சுட்டு அதோட கொஞ்சம் சுண்ணாம்பு சேர்க்கணும். இந்த பாருங்க, இதை இந்த ஜூஸோட இந்த சுண்ணாம்பு வச்சிருக்கேன். தண்ணியே சேர்க்காதீங்க, ஆனா வெறும்ன அப்படியே இந்த சுண்ணாம்பு கொஞ்சம் கொண்டு போட்டுட்டு இந்த தொண்டையில தடவிண்டா ஒரு 4 வேளை தடவிண்டாலே நன்னா சரியாயிடும் தொண்டை. அந்த கரகரப்பும் அந்த பேச்சு நன்னா வரும். இப்படி தடவிட்டு இதை பாருங்க, இப்படி தொண்டையில இந்த இடத்துல இந்த குழியில இப்படி சுத்தி நல்லா போட்டுக்கணும். கொஞ்ச நேரம் காய்ஞ்சா அப்படியே விட்டுருங்க, ஒன்றும் ஆகாது, அப்படியே விட்டுடுவேன். ராத்திரி படுக்கும் போதும் ஒரு வேளை இப்படி போட்டுட்டா ஒரு 4 ட்ரிப்பு நான் 2 நாள் அப்படியே போட்டுட்டா நல்லா ஆயிடும். Thank you.